ஹலோ மக்களே, வணக்கம். கொஞ்சம் கேளுங்களேன். ஆக்சுவலி அமெரிக்காவில் பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றதுலேருந்து, அதாவது ஜனவரி 20ஆம் தேதி பதவி ஏற்றாரு. பதவி ஏற்றதுலேருந்து நிறைய அதிரடி மாற்றங்கள், திட்டங்கள், அறிவிப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் ஒரு விஷயம் வந்து நான் ரொம்பவே இந்தியர்களை பாதித்த விஷயம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பால் இனிமேல் வந்து அமெரிக்கன் சிட்டிசனாக ஆக முடியாது அப்படின்னு. என்ன இப்படின்னு சொல்கிறீங்களா? நான் டீட்டெயிலாக இதை சொல்கிறேங்க. அதாவது இதனால் வரை இந்த நடைமுறை என்னன்னா, ஒரு அதாவது இந்தியா இந்த மாதிரி கண்ட்ரிலேருந்து வரவங்க அங்கே வந்து கன்சீவாக இருக்காங்க அப்படின்னா, குழந்தை வந்து அமெரிக்காவில் பிறக்குதுன்னா அந்த குழந்தை பிறக்கும் போதே அமெரிக்கன் சிட்டிசன் ஆயிரும். இதுதான் யூஸ்வலாக இருந்த நடைமுறை. இனிமேல் இது வந்து இந்த நடைமுறை வந்து செல்லாது, இந்த நடைமுறை ரத்தாகுதுன்னு சொல்கிறாரு. இது எப்போலேருந்து அமலுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பிஃப் 19லேருந்து அமலுக்கு வருது. ஸோ பிஃப் 18 வரையும் டைம் இருக்குது. யூஸ்வலாக வந்து இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிப்ரவரி 18ஆம் தேதிக்கு உள்ளே இருக்கவங்க எல்லாருமே யூஸ்வலாக இந்த ப்ரொசீஜரில் குழந்தை பிறக்கும். இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியர்கள் யாரெல்லாம் கன்சீவாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் குழந்தைய வந்து சிசேரியன் பண்ணி முன்னாடியே எடுக்கிறாங்க. ஏன்னா 18ஆம் தேதி வரை டைம் இருக்குது. ஸோ அப்போ 18ஆம் தேதிக்குள்ளே பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து பிறப்பால் சிட்டிசன் ஆயிரும். ஸோ இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிப்ரவரி 19ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன கேட்டகரியிலலாம் சிட்டிசன் ஆக முடியும்னா, குழந்தையோட பேரண்ட் அம்மாவோ அப்பாவோ யாராவது ஒருத்தவங்க சிட்டிசனாக இருந்தால் அந்த குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமல்படுத்துறதா சொல்கிறாரு. இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.